ஆரோக்கிய செருப்பு போடுறேன், இது போடுறேன்னு இருக்கிறேன்.
இப்போ எங்கே கிளம்புறோம்?
கோயிலுக்கு கிளம்புவோம்.
ஆ
கோயிலுக்கு.
இடிமின்னல் மாதிரி. ஏய் நாயே, உன்னை வாங்கி.
ஹாய் சொல்லு தன்விகா. ஹாய்.
Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். sunday vlog தான். ஈவினிங் போல் கிளம்பி இருங்க, காளி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நாங்களும் கிளம்பிட்டோம். நல்லா பல பலன்னு இருக்கும்போது கிளம்பணும். ஆனால் நாங்கள் போய் அங்கே சேரவே இருட்டிருச்சு. எங்கேயாவது வெளியில போகும்போது நம்ம ம நம்ம ஊரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் அது மனசுக்கு சந்தோஷம் தானாங்க. அப்படி நீங்க சந்தோஷப்படுத்தின விஷயம் தான் இந்த காவடி விஷயம். நாங்கள் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்க வழியிலே பெட்ரோல் போடலான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தோம். பார்த்தா காவடி எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஊர் ஞாபகம் வந்துச்சு. நம்ம ஊர் திருவிழாலேயோ இல்லை இந்த சாமி நேர்த்தி கடன் வச்சாங்கல்ல, இந்த அலகு குத்திட்டு போவாங்கல்ல, அலகு காவடி தூக்குறது, அலகு குத்துறது, கரும்புல பிள்ளை தொட்டில் கட்டில் போடுறது, அந்த மாதிரி எனக்கு இதை பார்த்தோன்னே அந்த ஞாபகம் வந்துருச்சு மனசுக்குள்ள. என்னமோ நம்ம ஊர்ல நிகழ்ச்சி நடக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். இங்க வந்து எப்படி பண்றாங்கன்னா, சிவன் இந்த காவடி, காவடின்ற பேர்ல ஏதோ மூணு பாத்திரம் வந்து சைட்ல முந்த சைடு அந்த சைடு மூணு பாத்திரம் சில்வர் பாத்திரம் வச்சு அதுக்குள்ள நல்ல கனமான ஏதோ ஒரு பொருள் வச்சு தூக்கிட்டு போறாங்க. என்ன பொருள்லாம் தெரியல. இது பாத யாத்திரையா இல்ல நேர்த்தி கடனா என்னன்னு தெரியல. கோவிலுக்கு போய்கிட்டு இருக்க வழியில இந்த நிகழ்ச்சியை பார்த்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலான்றக்காக எடுத்தோம். இது வந்து தேர். இதை வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து நம்ம ஊர்ல எல்லாம் இப்ப எங்கேயாவது பாத யாத்திரை நடந்து போனா அன்னதானம் எல்லாம் போடுவாங்களா, அந்த மாதிரி இங்கேயும் ஒரு பந்தல் அமைச்சிருக்காங்க. ஆனா அன்னதானம் போடுறாங்களா என்னன்னுலாம் தெரியல. ரெஸ்ட் எடுக்கிறக்காக பந்தல் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பகல்ல அன்னதானம் கொடுக்குறாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. இது வந்து பந்த தேர் மாதிரி செஞ்சு அதுக்குள்ள ஒரு சாமி வச்சிருக்காங்க. அது பார்த்தோன்னே நம்ம ஊர் ஞாபகம் வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். அப்படியே கிளம்பி கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. ரூட்டு தெரியாம எல்லாத்தையும் கேட்டு கேட்டு அலைஞ்சு வந்தோம். ஒருத்தருக்கு கூட ரூட்டு தெரியல. அங்க இருக்கு இங்க இருக்குன்னாங்க. ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு. எப்பயாவது மனசு கஷ்டமா இருந்தா நான் எப்பயுமே கோவிலுக்கு போவேன். கோவிலுக்கு போற மனசு ஒரு இறுக்கமா இருந்தா கோவிலுக்கு கூட்டு போப்பா அப்படின்னு சொல்லுவேன். எங்கேயாவது வெளியில போமான்னு கேட்டாங்க. இல்ல கோவிலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். சரி வாமா காவிரி கோவில் இருக்கும், நீ அங்க கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போனாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மனசு கஷ்டமா இருந்தாலும் இல்ல சந்தோஷமா இருந்தாலும் கோவிலுக்கு போவீங்கன்னு சொல்லி நம்ம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்னமோ இது உள்ள போகும்போதே வந்து கோவிலுக்குள்ள போற ஃபீலிங்ஸே இல்லை. ஏதோ ஒரு சர்ச்சுக்குள்ளேயோ இல்ல ஒரு அரண்மனைக்குள்ள போற மாதிரியோ ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. ரெண்டு சைடு டோக்கன் வச்சிருந்தாங்க. செப்பல் கழட்டி வைக்கிறதுக்கு ஃப்ரீ டோக்கன், காசு டோக்கன். நாங்கள் வந்து ஃப்ரீல டோக்கன் கழட்டி வச்சுட்டு உள்ள கிளம்பி போயாச்சு. இங்க இப்ப காமிக்கிற இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி இருக்கு. அது ஒரு சில்வர் செம்பு, ஒரு பித்தளை செம்புலாம் அதுல போட்டு வைக்கிறாங்க. இது எதுக்குன்னா வந்து இங்க ஒரு அடி ஒரு அடி பைப்பு இருக்கு. இந்த செம்பை எடுத்துட்டு போய் அதுல தண்ணி பிடிச்சி உள்ள போய் ஊத்துவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் தான் அதை பார்த்தேன். அது என்னன்னு சொல்லி பின்னாடி சொல்றேன். பக்கத்துல ஏதோ ஒரு கல்லெல்லாம் இருக்குது. அது சந்தனத்துல சந்தனமோ ஏதோ அரைச்சு தேய்க்கிறாங்க. என்ன சாஸ்திரமா நம்மளுக்கு தெரியல. இங்க வந்து இந்த கிருஷ்ணன், சிவன், காளி இந்த மாதிரி இதில் தான் நான் ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. நம்ம ஊர்ல வந்து முருகன், முனியாண்டி, கருப்பசாமி, ஐயப்பன் அந்த மாதிரி எல்லா கோயிலுக்கும் நம்ம இது கொடுக்குற மாதிரி இங்க வந்து சிவன், இது வந்து சிவன் பார்வதியாம். இப்ப இந்த காமிக்கிற இந்த பிக்கு வந்து சிவன் பார்வதி. இப்ப நம்ம கோயிலுக்கெல்லாம் கோயிலுக்கு போனோம்னா என்ன பண்ணணும், நம்ம சாமியை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். ஆனா இங்க உள்ள சிலைகள்லாம் பார்த்தா கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சி அழகா இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு மெழுகு சிலையில பண்ணியிருந்தாங்க, அழகா இருந்துச்சு. மேல ஃபுல்லா ஏதோ ஒரு படத்துகள் எல்லாம் மேல காமிப்பாங்கல்ல, பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுல படத்துகள்லாம் ஒட்டி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒட்டி இருந்தாங்க. நாங்களும் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு இப்ப நான் காமிக்க போறேன். அங்க தண்ணி எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொன்னேன், அந்த தண்ணியை வந்து இங்கதான் ஊத்துறாங்க. கீழே வந்து ஒரு சின்ன சிவன் இருக்குது, பக்கத்துல ஒரு நந்தி இருக்குது, அது மேல தண்ணி படுற மாதிரி வச்சிருக்காங்க. கீழே ஓட்டை போட்டிருக்காங்க. இந்த இதுல தண்ணி ஊத்தி அந்த இதுல கீழே விழுகிற மாதிரி. சில பேர் என்ன பண்றாங்க, டைரக்டா சாமி மேலேயே வந்து அந்த தண்ணியை ஊத்துறாங்க. இங்க பாருங்களேன், அந்த சாமி இங்க வந்து நம்ம ஊர் மாதிரி சூடம் பத்தி எல்லாம் கிடையாது. ஒன்லி இந்த சம்மங்கி மாலையா கஞ்சாப்பூ மாலை நம்ம எங்க ஏரியா சைடு சொல்லுவோம், இந்த மாலை தான். கோவிலுக்கு அப்படியே வெளியில வந்தோம்னா நந்தி வச்சிருக்காங்க அழகா. எனக்கு இங்க பார்க்கையிலேயே வந்து கோயில் ஃபீலிங்கே இல்லைங்க. ஃபுல்லாமே ஏதோ ஒரு அரண்மனைக்குள்ள நம்ம உள்ள போற மாதிரியே இருக்குது. அப்படியே கொஞ்சம் நாங்களும் போய் சாமி சுத்தி எல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு, கிருஷ்ணர் கிருஷ்ணர் தானே இது? ஆமா, இதெல்லாம் வந்து ஒரு இதுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருந்த மாதிரி வச்சிருந்தாங்க. நாங்க போற நேரம் நல்லா க்ளோசிங் டைம், சரி ஓகே இருந்தேன். ஆனா நாங்க க்ளோஸ் பண்ணி திருப்பி எல்லாருக்குமே ஓப்பன் பண்ணாங்க. செம்ம கூட்டம். ஒவ்வொரு சிலையும் வச்சிருக்காங்க. சில பேரெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஆனா என்ன, இந்த மேல உள்ள சிலையெல்லாம் வந்து நம்ம ஊர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி முனிவர், இந்த ராமாயணம், இந்த மாதிரி சிலைகள்லாம் இங்க வந்து நிறைய வச்சிருந்தாங்க. ஒவ்வொன்றா நாங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். பிரசாதம் வந்து இங்க எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, கல்கண்டு, தேங்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை ஒரு பிரசாதமா கொடுக்குறாங்க. இவங்க இங்க இங்க இருக்கவங்க எல்லாருமே சாமி பாக்குறதுக்காக வெயிட்டிங்ல உட்காந்துருந்தாங்க. நாங்களும் சாமி பார்த்துட்டு வெளியில கிளம்பி வந்தாச்சு. இங்க உள்ள, அதான் சொல்றேன், இங்க உள்ள சிலைகள்லாம் பார்த்தா அழகா இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு தான் தோணுதே தவிர, நம்மள நம்மள நம்ம ஊர் சைடுல உள்ள சிலைகள் மாதிரி உருகி மனம் உருகி சாமி கும்பிடணும் அப்படின்னு எனக்கு தோணலை. இந்த மாதிரி இந்த வீடியோஸ் பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி தோணும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வெளியில எங்கேயும் கிளம்பணும்னா மூணு பேர்த்தையும் கேர் பண்ணி அவங்களுக்குரிய திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்களையும் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பாப்பா இங்க இருந்து போங்களையுமே பசியில அழுது அழுது தூங்கிட்டா. அவளுக்கு ஒன்றும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கல. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பு போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி போயிட்டோம். இங்க பாருங்க, இந்த சிலையை பாருங்களேன், அவ்வளோ அழகா இருக்குது பார்க்கவே. வந்து இங்க வந்து என்னமோ ஹரஹர மகாதேவ் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கையெல்லாம் தூக்கி தூக்கி என்ன சொன்னாங்கன்னுலாம் எங்களுக்கு தெரியல. நாங்களும் அதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோம். நல்லபடியா சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. பிரசாதம் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா உட்காந்துட்டு பிரசாதத்தை சாப்பிட்டு கிளம்பலாம்னு சொல்லி கிளம்பணும். ஆனா என் பசங்க அந்த பிரசாதத்தை விடல, அடிச்சு பிடிச்சி காலி பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே இட்லி சட்னி சாம்பார் தான் டின்னர். நம்ம ஊர் சைட்ல ஊருக்கு கோவிலுக்கு போனோம்னா கடைகள் நிறைய இருக்கும், ஏதாச்சும் வாங்கிட்டு வரலாம். இங்க ஒண்ணுமே கிடையாது. வெறும் சாமி மட்டும் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
நம்ம ஊரை விட்டு வெளி ஊருக்கு போனா யார் யாரெல்லாம் நம்ம ஊர் தான் பெட்டர்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிங்க சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க மக்களே. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். டாடா பாய்.